மன ரீதியாக, உளவியல் ரீதியாக கோவை சிறையில் பாதிக்கப்பட்டுள்ளேன். நீதிபதி முன்பு சவுக்கு சங்கர் முறையீடு. ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். அதன் பின்னர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் திருச்சி மாவட்டம் முசிறி துணை காவல்துறை கண்காணிப்பாளர் யாஸ்மின் பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியது தொடர்பாக திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார். திருச்சி போலீசார் கைது செய்து அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மற்றும் அவருடைய பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் சேனலின் தலைமைச் செய்தி ஆசிரியர் பெலிக்ஸ் ஜெரால்டு ஆகியோர் மீது ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த சவுக்கு சங்கரை திருச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அதேபோன்று டெல்லியில் ஜெரால்டை கைது செய்து ரயில் மூலம் அழைத்து வந்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். பின்னர் மாவட்ட கூடுதல் போலீஸ் சூப்பிரண்ட் கோடிலிங்கம் சவுக்கு சங்கரை ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க மனு தாக்கல் செய்தார். அதன் அடிப்படையில் கோவை சிறையிலிருந்து சவுக்கு சங்கரை பெண் போலீசார் நேற்று முன்தினம் திருச்சி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் லால்குடி கிளை சிறையில் அடைத்தனர். பின்னர் நேற்று காலை காவலில் எடுத்து விசாரிப்பது தொடர்பான மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதையடுத்து சவுக்கு சங்கர் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது சவுக்கு சங்கரின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் காவல்துறையினர் கஸ்டடிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயபிரதா சவுக்கு சங்கரை ஒருநாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். அதைத் தொடர்ந்து அவரை திருச்சி மாவட்டம் ராம்ஜி நகர் காவல் நிலையத்திற்கு நேற்று அழைத்து சென்றனர். அங்கு விடிய விடிய போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசியதற்கு பின்னணியில் யார் யார் என கேட்டனர். அதற்கு பதிலளித்தவர், யாரும் என்னை தூண்டவில்லை, ஆளும் கட்சியை விமர்சிப்பதுதான் ஜேர்னலிசம். எடப்பாடி பழனிசாமி ஆளும் கட்சியாக இருந்தபோது அவரை விமர்சனம் செய்துள்ளேன். பெண் போலீசார் குறித்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன், அது தப்புதான், அதை இப்போது உணர்ந்துள்ளேன் என கூறியதாக விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
சைபர் கிரைம் போலீஸ் வழக்கு சம்பந்தமாக என்னை கட்சிக்காரர் சவுக்கு சங்கரை நீதிமன்ற காவலிலிருந்து போலீஸ் கஸ்டடி போலீஸ் கஸ்டடிக்கு மாலை நாலு மணி அளவில் அசிஸ்டண்ட் எஸ்பி ஏடிஎஸ்பி கஸ்டடி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்கள ராம்ஜி நகர் காவல் நிலையத்தில் வச்சு விசாரித்தாங்க.
மூன்று முறை நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கறிஞராக நாங்கள் போய் சந்தித்து அவர்கிட்ட என்னன்னு கேட்டேன். அவர் அதுவரை ஒன்றும் ப்ராப்ளம் மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டோம். இன்று நாலு மணிக்கு மீண்டும் அவரை மருத்துவ பரிசோதனை செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினாங்க. நீதிமன்ற காவலுக்கு வரும்போது அவருக்கு எதுவும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எதுவும் போலீஸாரால் துன்புறுத்தப்பட்டதா என கேட்டாங்க. ஜட்ஜி கேட்டதுக்கு அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு பதில் சொல்லிட்டாங்க. அவருடைய இன்னொரு முறையீடு, கோவை சிறையில் அவர் வந்துட்டு இந்த மனநோய் மனநோயாளிகள் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கும் அறையில், அதாவது மெண்டல் பிளாக்னு சொல்லுவாங்க, அதில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த பிளாக்லேருந்து இந்த வழக்கில் இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணனால அந்த பிளாக்லேருந்து வேறு பிளாக் மாற்றணும்னு கேட்டாங்க மெண்டல் வார்டுக்கு. அதுக்கு அரசு தரப்பில் அப்போஸ் பண்ணாங்க. இறுதியாக அவங்க கன்சிடர் பண்ணி இவரோட கோரிக்கையை ஏற்று கோவை சிறைக்கு சிறை கண்காணிப்பாளருக்கு வந்துட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அவரை நார்மல் வார்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதை ரிட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கஸ்டடி எடுத்துகிட்டு வந்த போலீஸார்கிட்ட இப்போ நேரடியாக கோவை சிறைக்கு அழைத்து செல்கிறாங்க.
அவங்க இதை பற்றி முடிவு பண்ணுவாங்க.
அதுதானே
ஜெயிலுக்கு அங்கே முடிவு பண்ணுவாங்க.
இந்த இன்றைய தினம் கஸ்டடி முடிஞ்சனால இந்த வழக்கு சம்மந்தமாக குற்ற எண் இருபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு அவருக்கு வந்துட்டு பிணை தாக்கல் பண்ணியிருக்கோம். பெயில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி நாளைக்கு திங்கள் செவ்வாய் நம்பர் பண்ணுவாங்க. அது பிணை கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவருக்கு.
தனி ஒரு கோவை சிறையை தான் கேட்டாங்களா, இல்லை வேறு சிறைக்கு மாற்றணும்?
அது அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு அவர் வேறு சிறை மாற்ற சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ண உத்தரவாயிருக்கு. அந்த உத்தரவு கை கிடச்சோன்னே அது என்ன நாங்கள் சொல்லிடுறோம்.